அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கோகுல் சாந்தமூர்த்தி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தமிழ்நாட்டுல சேலம் மாவட்டத்துல மேட்டூர் அந்த ஊர்ல வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க டிவிகே சார்பில். அது என்னங்கிறத பார்ப்போம். டிவிகே தமிழக வெற்றி கழகம் வந்து நேற்று மேட்டூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. எதற்காக அப்படின்னா, அங்க பாத்தீங்கன்னா ஒரு மின் ஆலயம், அதாவது அனல் ஆலயம் ஒண்ணு இருக்கு. அந்த அனல் ஆலயத்துல வந்து தமிழக அரசு, அதாவது திமுக அரசு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. என்னன்னா, இதுல வந்து பத்து வருடங்களாக யாராவது அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து பெர்மனன்ட் பண்றதுக்கான விதிமுறைகளை நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது. இன்னும் ஒரு வருஷத்துல அது முடிய போகுது. இன்னுமே வந்து யாரையும் வந்து நிரந்தரப்படுத்தாம இருக்கிறாங்க. அதுக்காக டிவிகே தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர், மத்திய மாவட்ட செயலாளர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஆர்வ ஆர்ப்பாட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு அங்க இருக்கிற டிவிகே பொறுப்பாளர்கள் எல்லாருமே அங்க வந்து அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் அங்க சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து அந்த ஆர்ப்பாட்டத்தோட நல்லபடியா முடிச்சிருக்காங்க. இதுக்கு தமிழக அரசு என்ன பண்ணும் அப்படின்னா, இதுக்கான தீர்வு வந்து கண்டிப்பா கொடுக்கணும். அதாவது ஒரு அறிக்கை விட்டீங்க, நீங்க எந்த அறிக்கையும் ஒழுங்கா செஞ்சது கிடையாது. இப்ப இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியாச்சு, இதை வந்து இந்த அறிக்கையாவது கொஞ்சம் நிரந்தரப்படுத்துங்க. அவங்களுக்கு அந்த பத்து வருஷமா வேலை செஞ்சவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து அந்த அந்த ஆளுங்களை வந்து பர்மனன்ட் பண்ணும் அப்படிங்கிறத வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த மாதிரி நல்ல விஷயத்த வந்து எல்லா கட்சிகளும் வந்து பயன்படுத்தணும். கட்சியோட பவரை வந்து நம்ம மற்ற விஷயத்துக்கு யூஸ் பண்ணாம இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ணணும். அதை டிவிகேவும் நல்லபடியா பண்ணிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள்.
பத்து வருடங்களாக யாராவது பணிபுரி யார் யாரெல்லாம் பணிபுரிந்திருக்கிறார்களோ அவர்களை அவங்க தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணின் படி நிரந்தர ஊழியராக மாற்றி கொடுக்கிறேன்னு சொல்லி நாலு வருஷம் முடிச்சு ஐந்தாவது வருஷம் அவங்க ஆட்சி காலாவதியாக போற நேரமே வந்துருச்சு. இது வரைக்கும் அவங்க வந்து செஞ்சு கொடுக்கல உங்களுக்கு. அதற்காக அதை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி போராடுறீங்க. இதை தளபதி தெரிஞ்சு பொதுச்செயலாளர் சொல்லி பொதுச்செயலாளர் போய் நேரில் பார்க்க சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்ன உதவி வேணாலும் செய்ய ரெடியா இருக்கும். நீங்க அறப்போராட்டம், எந்த விதமான அறப்போராட்டம் செய்தாலும் அதில் பங்கேற்ற அற அறப்போராட்டத்தில் பங்கேற்பதற்கு எங்க கழக தோழர்கள் ஐந்து மாவட்டத்தைச் சேர்ந்த கழக கழக செயலாளர்களும் தோழர்களும் தயாரா இருக்கும். எந்த உதவினாலும் இங்க மேட்டூர் இருக்காங்க. இங்க மேற்கு மாவட்ட கழக செயலாளர் செல்வம் இருக்காரு. அவங்க தொடர்பு கொள்ளுங்க. முழு மனதோட நாங்க செய்ய ரெடியா இருக்கோம்.
நன்றி, வணக்கம். Dharmame Vellum.